கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. ரொம்ப ஆண்டுகளாக இந்த கோவிலில் புனரமைப்பு பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அது இப்போ முடிஞ்சு இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு நாளும் குறிச்சிட்டாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த லட்சுமி நரசிம்மர் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த கோவிலுக்கு நீங்கள் வரலாம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க.
இந்த கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னா, விழுப்புரத்துலேருந்து திருச்சி நோக்கி நீங்கள் போகும்பொழுது விழுப்புரத்துலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா மடப்பட்டுக்கும் கெடிலத்துக்கும் நடுவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மடப்பட்டுலேருந்து நீங்கள் திருச்சி நோக்கி போகும்பொழுது கெடிலத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ பரிக்கல் நரசிம்மர் கோவிலுக்கு போகும் வழி அப்படின்னு. உங்களுக்கு வந்து கரெக்டாக லேண்ட்மார்க் தெரியணும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த சிலையை தான் உங்களுக்கான லேண்ட்மார்க். அதோ தெரியுது பாருங்கள். ஸோ இந்த சிலையிலேருந்து நீங்கள் ஆப்போசிட் சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த கோவில் ஒரு நாலு கிலோமீட்டரில் அந்த பரிக்கல் கிராமம் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஸோ ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்தில் தான் இந்த ஒரு அழகான கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து எங்கெங்கோ இருந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இதுதாங்க அந்த கிராமம். ஸோ ரொம்ப சின்ன கிராமம் தான். இதோ தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த கோவிலுக்கு போகிற வழி. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஷேர் ஆட்டோஸ்லாம் நிற்கும். சப்போஸ் நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா விழுப்புரத்துலேருந்து நீங்கள் கெடிலம் வந்து இறங்கிடலாம். கெடிலம் வந்து இறங்கிட்டீங்கன்னா அப்படின்னா அங்கேருந்து உங்களுக்கு டவுன் பஸ் இந்த கோவிலுக்கு வருது. அப்படி இல்லைன்னா அங்கேயே வந்து ஷேர் ஆட்டோஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த ஷேர் ஆட்டோஸில் ஏறினீங்க அப்படின்னா இந்த கோவிலில் கொண்டு வந்து விட்டுருவாங்க.
நீங்கள் வெளியூர்லேருந்து காரில் வரீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து ஸ்பெஷல் பஸ் இந்த கும்பாபிஷேக டைமில் விடுவாங்க. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் நேரடியாக அந்த இந்த கோவிலில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் சாதாரண நாட்களில் வரீங்க அப்படின்னா டைமிங்க்கு தான் அந்த விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த கோவிலுக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த கோவிலினுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த லட்சுமி நரசிம்மர் கோவில் வந்து முதன்மை ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லட்சுமி நரசிம்மர் கோவில்களுக்கெல்லாம் இது தலைமையான ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோவில் வாசலில் இந்த ஒரு பெரிய ராஜகோபுரம். இந்த லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு போனால் வேலையில் வந்து பதவி உயர்வும், அதே போல் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து போனால் எல்லாமே நீங்கிடும் அப்படின்றதும் இங்கே வர மக்களுடைய நம்பிக்கை இருக்குங்க. இந்த பரிக்கல் லட்சுமி நரசிம்மரை வணங்குறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க கோவில்களான பூவரசன் குப்பம், அப்புறம் சிங்கிரிக்குடி, இந்த இரண்டு லக்ஷ்மி நரசிம்மரையும் வணங்கிட்டு இந்த கோவிலுக்கு வந்தால் இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா முதல்ல சிங்கிரிக்குடியும், அடுத்தது பூவரசன் குப்பம், அதுக்கடுத்தது இந்த பரிக்கல், இந்த மூன்று கோவிலையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மூன்று கோவில்களும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு.
நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த கோவிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த கோவில் கும்பாபிஷேகம் எப்போ நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. இந்த கும்பாபிஷேகத்தை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலை நேரடியாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸோ வர முடியாதவங்க வெயிட் பண்ணுங்கள். நான் நேரடியாக அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு அதை நான் கேப்சர் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக நம்ம சேனலில் போஸ்ட்டு போடுறேன். ஸோ அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகத்துக்கு வரவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.